வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு யோசிப்பீங்கள் என்னடா அந்த பாயலெல்லாம் புறகுகள்லாம் கொண்டு வலிக்கிறட்டோம்ண்டு.
அதான் நடந்து வலிக்கிட்டு நினைப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, குளக்கரைக்கு தான் போக போகிறோம்.
ஓ
என்ன ஒரு சின்ன சமையலோட நாங்கள் இந்த குளக்கரைக்கு சமைக்க போகிறதுக்கான காரணம் என்னென்னா, நேற்று வந்து பட்டம் வாங்கி கொடுத்தாங்க மகனுக்கு. அவர் வந்து பட்டம் விட வேணுமென்ற ஒரே கரைச்சலாக இருந்தார். அப்போ வந்து ஒரு வெளியான இடத்துல பட்டம் ஏற்றினா தான் நல்லா.
ஓ
அதுவும் கூடுதலாக எல்லோரும் பீச்சில் தான் பட்டம் ஏற்றுவினோம். எங்களோட பீச் வந்து எங்களோட குளக்கரை தான். அப்போ வந்து குளக்கரையில் ஒரு குட்டி சமையலும் போட்டு அதோட வந்து அவர்கிட்ட ஆசையை நிறைவேற்ற போகிறோம். இப்போ வந்து குளத்தின் கட்டில் தான் ஏறி நடந்து கொண்டு போய்க்கொண்டு இருக்கிறோமே. என்ன
அதை விட உண்மையிலேயே முந்தி எங்களுக்கு பட்டம் விடுறாண்டால் சரியான ஆசை. வீட்டிலேயே நிற்க மாட்டோம் அந்த காற்று அடிக்கிற டைமில்.
அதான்.
இப்போ மகனுக்கு வந்து அந்த பட்டம் ஏற்ற போகிற குளக்கட்டில் வச்சேனே, ஏன்டா இதெல்லாம் கொஞ்சம் காற்று அடிக்குது.
ஓ, காற்று கூட அடிக்குது. இந்த வெளியான இடமும் தானே சிக்கப்படாது.
ம்
அப்போ வந்து ஆசைக்கு பட்டம் ஏற்றின மாதிரியும் இருக்கும் தானே இன்றைக்கு. அப்போ தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம் நாங்களே. என்ன
ஓ இப்போ வந்து மகன் பட்டத்தை வச்சிருக்கிறாரா?
அது பிடிச்சி விட வேணும் ஒரு ஆள். என்ன தாங்கள் தண்ணிங்க போக போகுது.
ம் இழுத்து எடுங்க தம்பி கிட்ட.
இங்கே நடுங்க, எப்படி காற்றடிக்குது பார்த்தீங்களோ?
நில்லுங்க வாரேன் அப்பா விட்டதில்ல. போதும் போதும் போதும்
சரி சரி சரி. ஓ, இனி நூல் விட சரியா இருக்கும்.
தம்பி. நூலை குலைச்சி விடுங்க, நூலை குலைச்சி விடுங்க,
கொஞ்சம் விடுங்க, நூலை விட்டு கொடுங்க. இழுத்துக்கொண்டு போடும் பட்டமே.
நூலை குலைச்சி விடுங்க ஐயா, நூலை குலைச்சி விடுங்க,
இழுக்குதா இழுக்குதா பிள்ளைய இழுக்குதா?
நூலை குலைச்சி விடுங்க. பட்டம் பறக்க வலிக்கிட்டேனே.
ஓ சூப்பராக இருக்கேண்ணே. அச்சாவா வீட்டை ஏற்றி ஏற்றி பார்த்தார். கொஞ்சம் அந்த மரங்களுக்குள்ள பெரிய அளவில் ஆள் ஆசைப்பட்ட மாதிரி ஏற்றுப்பட இல்லை.
இங்கே பாருங்க பட்டம் எங்கே போகுதுண்டு, நல்லா பறக்குதானே.
ஓ அப்படி சும்மா நோவலாக கையை வச்சிருக்கவே சரி. நூலை ஃபுல்லாக விட்டால் தூரம் போகுமேண்ணே.
ம்
ரைட், அப்பா மகனும் பட்டம் விட்டு கொண்டிருக்கோம். நாங்கள் சமையலுக்கு போகிறோம்.
என்ன தம்பி பட்டம் மாறிட்டா? ஆள்கிட்ட சந்தோஷத்தை பாருங்க.
அதுதான். ஓகே அதிஜோ எப்படி இருக்குதேண்ணே? சிங்க பட்டம் எப்படி பறக்குதேன்.
இதை அப்படியும் இன்னும் கொஞ்சம் நூல் கடை குலைச்சி விடுவோம். பட்டம் இப்போ வெற்றிகரமாக பறந்து கொண்டிருக்கு. சமையலை துவங்குவோம் என்ன?
ஓ
ஒரு மாதிரி வந்து அடுப்பு மூடியாச்சுண்ணே.
முடியாச்சு. ஆசைக்கு நல்ல வடிவாக பட்டம் ஏற்றி விளையாடிட்டீங்கன்னா. இப்போ வந்து நாங்கள் வந்து இது குளக்கரையில் என்னண்டா கொஞ்சம் அடுப்பு மூட்டை தான் கரைச்சல என்ன காற்றுக்கு வந்து
அதுதான் மற்றது அடுப்பு கல்லெல்லாம் இதுலேயே பொறுக்கி எடுத்துனாங்க.
பொறுக்கி எடுத்தாச்சு. சமாளித்து தான் சமைக்கணும். ஏண்டா நல்ல வடிவாக கல் வந்து எங்களுக்கு அமைப்பாக கிடைக்காட்டிக்கு இருக்கிற கல்லை வச்சு சமைப்போம் இன்றைக்கு என்ன.
ம்
அதோட என்ன சமையல்னு சொல்லவே இல்லை நாங்கள்.
உண்மையாக தான். என்ன செய்ய போகிறீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு வந்து பச்சை கோதுமை மா புட்டு, நாங்கள் பச்சை மா புட்டுன்னு சொல்லுவோம் தானே, அந்த புட்டு மாவிச்சு பச்சை மிளகாய் வந்து பொரியலும் செய்து முட்டை பொரியலும் தான் செய்ய போகிறோம். அதுவும்
புட்டும் முட்டை பொரியலும் என்றால் விருப்பம் இல்லாதாக்கள் யாருமே இருக்க மாட்டேனோம்.
அதோட வந்து பச்சை மிளகாய் பொரியலும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக பச்சை மிளகாய் பொரியலோடய சாப்பிட்டு கொள்ளலாம். இது வந்து மோர் மிளகாயில் பச்சை மிளகாயை தனியாக உப்பில் நாங்கள் அவிச்சு போட்டு உடனே பொரிக்கிறது, அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மிளகாய் பொரியல். இப்போ வந்து அது பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் புட்டு பானைக்கு தண்ணி விட்டு வச்சுருக்கிறோம், அதை கொதிக்க வைப்போம்.
உள்ளுக்கு அவ்வளோதான் தெரியாது.
இல்லை இல்லை, கொஞ்சம் கல் அட்ஜஸ்ட் பண்ண தான் வேணுமே என்ன. ரைட். ஆனால் இன்றைக்கு நல்ல ஒரு அனுபவம் என்ன.
அதுதான்.
குளக்கரையில் பாருங்க எப்படி தண்ணி தளந்தாட்டி கொண்டு இருக்குது பக்கத்தான்.
மற்றது சரியான பனி பெய்யுது பாருங்க. அதோட அங்கே பாருங்க போட்டில் வலை போடணும்.
அப்படியே மேலே பாருங்க பட்டம் அங்கே ஏறி கொண்டு இருக்குது பாருங்க. டேய் சின்னாக்களோட ஆசை வந்து நல்ல வடிவாக நிறைவேற்றியாச்சு.
பார்த்தீங்க ரெண்டால் மீன் பிடிக்கிறதுக்காக வலை விட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க ரெண்டு பேர் தோணியில். நாங்கள் சும்மா சாதாரணமாக இதை வல்லம் மட்டும் சொல்லுவோம், ஆனால் உண்மையாக தோணி. ஏன்னா
தோணியோ
அங்கே நிறைய நிறைய நடுக்குள்ளெல்லாம் நிறைய நிறைய போகுது.
எதுக்குல்ல நீங்கள் குதிச்சு விளையாடுற நீங்கள்?
இந்த மேலே நின்று நாங்கள் முதல் சின்ன இல்லை ஒரு அளவான ஒரு 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டுலாம் படிக்க இந்த மேல் நுனி கோபுரத்தில் நின்று கீழே குதிப்போம் தண்ணிக்குள்ளே. தண்ணி இப்போ குறைஞ்சிடுது, அங்கே சரியான வாசிக்கு தண்ணி நிற்கும் மேலே.
குறைஞ்சிட்டுதா ரெண்டா தான் இல்லாட்டி கீழ் கட்டு இல்லை.
இல்லாட்டி சரி இப்போ பொடிதான்,
சரி இப்போ நீங்கள் இப்போ குதிக்க இயலாது ஏன்னா
இப்போ குதிச்சா சரி.
இல்லை இப்போ தண்ணி வந்தாலும் உங்களோட இந்த வயசுக்கு நீங்கள் குதிப்பீங்களோ?
ஓ குதிப்பேன், நம்ப மாட்டீங்களா?
நான் நம்ப மாட்டேன். தண்ணி நிரம்பாட்டுக்கும் பாப்பம்மா பயம் அதான் சொல்கிறேன்.
இப்போ குதிப்பேன். ஆனால் பயம். முதல் வந்து பயம் இல்லை,
அது இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லிவினோம். அது சின்ன சின்ன வயசில் அது வேணாம்.
இப்போ பயம், உண்மையாக பயம். இப்போ ஏன் போய் சொல்லுவான், இப்போ பயம்.
இப்போ கஷ்டம். இப்போ அந்த மூச்செல்லாம்
இப்போ பயம் மட்டும் அந்த முந்தி நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், அந்த கட்டையல் எதுவும் கிடந்தாலும் அதை பிரித்தா கணக்கெடுக்கிற இப்போ பயம், கட்டையல் எதுவும் கிடந்து குத்திருமோ அப்படி ஒரு பயம்.
இப்போ பயம் குத்தி போடுமோண்டு. மா வந்து நாங்கள் கோதுமை மா தான் வடிவாக அரிச்சு எடுத்துருக்கிறோம். 3 பனி மா அளவில் எடுத்து நாங்கள். என்னென்னா தண்ணி வந்து இதுலேயே கொதிக்க விட்டு இந்த தண்ணியை தான் விட்டு நான் குழைக்க போகிறேன். அதனால தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவை நல்ல விளையாட்டு நடக்குது. மகளும் மகனும் வந்து நல்ல வடிவாக பட்டம் விட்டு விளையாடினோம்.
ஓ பாருங்க ஆக்கள் இங்கே நிற்கிறோம்டா. பட்டம் பிறந்தோன்னு தான் இருக்கேனே.
ஓ பறந்துன்றிருக்கு. ஆக கூட நூல் விட வேணாமன்னு சொல்லி சொன்னான் நான். என்னடாங்கள தண்ணிக்குள்ளே விழுந்தாலும் கரெக்டு
மற்ற இப்படி சின்னாக்கள் இப்படி குளக்கரை கடற்கரையில் நின்று விளையாடக்குள்ள அடிக்கடி பார்த்து கொள்ளணும்.
பார்த்து கொள்ள வேணுமோ. ஆக்கலங்களை கீழே கிறக்கி போகக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
பட்டத்தை பார்த்துக்கொண்டு கீழே போய் தண்ணி கறங்கிடணும், அதுதான் பிரச்சனை.
இறங்கி விடமோ. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுடுதண்ணிக்கு வந்து உப்பு விட்டுருக்குறோம். இது வந்து முதல் தரம் கொஞ்சமாக சுடுதண்ணி விட்டு தான் குழைக்க போகிறோம். கிணக்க தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்பேன்.
என்ன தம்பி பட்டம் பறக்க இல்லையா? பறக்க விடுங்க பார்ப்போம்.
குழச்சி விடுங்க. நூல் கட்டையை கீழே போட்டு கையில் நூலை பிடிங்க. நூல் கட்டையை கீழே விடுங்க, கையில் நூலை பிடிங்க. ரைட், அப்படி குழச்சி விடுங்க. காற்று இல்லை தம்பி.
முதல் தரம் நாங்கள் மா வந்து குழைச்சி எடுத்துட்டோம். முதல் மா குழைக்க வந்து எங்களுக்கு ஆக கட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ஆக மாவாகவும் இருக்கக்கூடாது. அந்த நல்ல ஒரு இந்த புழுதி பருவமாக இருக்க வேணும். இப்படி இருக்கும். இப்போ வந்து அவிய விடுவோம்.
எப்படி இருக்குது இந்தியாவில்? நீங்கள் சமையல் செய்கிறீங்க, அங்கால பாருங்க மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறோம்.
நல்ல காட்சி. ஏன்னா அக்கள் கேட்டுட்டு தான் நிற்கணும் என்ன சமையலண்டு பார்க்குறது.
ஓ, எங்களோட வீடியோ பார்க்குறவையெல்லாம்
தண்ணி கொதிச்சுட்டு தானே வேகமாக அவிஞ்சிடுமா, அவியட்டுக்குமா.
எதிர்பாராத விதமாக பார்த்தீங்களென்றால் மழை பெய்ய துவங்கிட்டு தான்.
அச்சோ, நாங்கள் வரைக்கும் நல்ல வெயிலாக தானே இருந்தது. மழைக்கான அறிகுறியே இல்லாமல் இருந்தது. சரி, இயற்கையை ஒன்றும் செய்ய இயலாது. பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
முடிஞ்ச வரையும் நினைவோம். அப்படித்தானே?
நினையக்கூடாது என்ற சின்ன கிளையமை நிற்கிறது.
ஓ ஓ,
அனுப்புவோம் இவைகளை. என்ன கிட்டத்தானே நாங்கள் அனுப்பி விடுவோம்.
ஒரு பாட்டம் மழை, ஒரு பாட்டம் இல்லை, ஒரு துமியல் வந்து அப்படியே துமிச்சு கொண்டு போயிட்டு தானே.
ஒரு சும்மா ஒரு துமியல் வந்து அப்படியே துமிச்சு கொண்டு போட்டுது.
ம்.
ஆக பெரிய மழை இல்லை, போக மட்டும் தான் பள்ளிக்கிறாங்க, அப்படியே நின்றுட்டுது. என்ன பாட்டமாக அப்படியே போட்டுது.
ஓ, அடுத்த மழை வர முன்னா சமைச்சு கொண்டு ஓடிடணும். இனி மாரி காலம், மழை சொல்லி கொண்டு வராது, சும்மா டக்கு டக்குன்னு வரும்.
ஓ ஓ ரெண்டாலும் இன்றைக்கு வந்தது ஒரு வித்தியாசம் தானே. ஏன்னா நல்ல வெயில் அரைச்சு கொண்டு வந்தது.
உண்மையாக தான் நான் நினைச்சேன் சரி இன்றைக்கு நனைஞ்சு போனோம் உண்டு. என்ன ஃபோனுகள் மெக்குகளுக்குள்ளே எல்லாம் தண்ணி போய்
தண்ணி போயிடும், ஓடி ஒதுங்குறதுக்கு இடமே இல்லை இதுக்குள்ள.
இடமே இல்லை.
டக்குன்னு சின்ன ஆளுக்கு என்ன செய்தேன்னா, ஒரு வாழையில எடுத்து கொடுத்து நான் இன்னொன்றை வச்சுக்கொண்டு தலையில் வச்சுக்கொண்டு நிற்க சொல்லி ஆக்களை வந்து அனுப்பி விடுவேன் நாங்களே. என்ன இதில் வந்து புட்டுக்குமா அவிஞ்சு கொண்டு இருக்குது.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம், மிளகா வந்து கழுவி வச்சிருக்கிறோம். காம்போட தான் இதை வந்து நடுவால் அப்படியே நாங்கள் வெட்டி விடுவோம். இப்படி ஒரு கீறு மோர் மிளகா போடைக்க ஊறத்தக்கனையாக நாங்கள் இப்படி கீறினாச்சு.
உள்ளுக்கு உப்பு தண்ணி போகக்கூடிய மாதிரி என்ன.
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஓ, எனக்கும் இந்த மிளகா பொரியல் மற்ற மிளகா பொரியலை விட இந்த மிளகா பொரியல் விருப்பம்.
இப்போ கிணக்க மாதிரி இருக்கா, அந்த பொரிக்க வந்து கொஞ்சமாக வந்த மாதிரி இருக்கும்.
சுருண்டு வந்துருமோ. இந்த குளத்துக்குள்ளே ஒரே பறவைகள் கத்துற சத்தம் தான் கேட்குது எனக்கு.
நிறைய பறவைகள் பறந்து கொண்டு நிற்கணும் பாருங்க. பட்டத்தை பார்த்துட்டு இப்போ பட்டத்துக்கிட்ட வேற போயிடுவேன். ஏன்னா பொழுது வர்ற டைம் தானே.
ம், அதுதான்.
மிளகாய் எல்லாமே கீறி எடுத்துட்டேன். இப்போ வந்து மிளகாய் வீறதுக்கு உப்பு போட போகிறேன். இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா தண்ணி விடுவோம். ஆக கிணக்கப்பட தேவையில்லை. நாங்கள் இந்த மிளகாய் வந்து நனையத்தக்கனையாக தண்ணி விட்டால் காணும். இதை இப்படியே நாங்கள் அவிய விடுவோம். அந்த புட்டை அவிச்சு எடுத்துக்கொண்டு இப்படியே வைப்போம் நாங்கள் அவியறதுக்கு. என்ன மாவு இருக்கா பாப்போம்.
ம்.
அவிஞ்சிட்டாண்டு அவிஞ்சிட்டு இனி வந்து என்ன செய்ய போகிறோம்டா நாங்கள் இதுக்கு வந்து பச்சை தண்ணி, அதாவது சாதாரண தண்ணி விட்டு தான் குழைக்க போகிறோம். சுடுவது
டக்குண்டு ஆறுமானா குளக்கரையில் நல்ல காற்று தானே.
காற்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக பச்சை தண்ணி விட்டு நாங்கள் புட்டை வந்து கொத்தியும் எடுத்துட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பூ வந்து சேர்க்க போகிறோம். நல்ல வெள்ளையாக திருவி எடுத்துருக்கிறோம், தும்பொன்றும் இல்லாமலுக்கு தேங்காய் பூவை போட்டுக்கொள்வோம். நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இனி வந்து புட்டு வந்து வேகமாக அவிஞ்சிடும். முதல் திறம் உங்களுக்கு அவிஞ்சிட்டு தானேம்மா,
ம்.
இனி வேகமாக அவிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா முதல் வந்து ஒரு நீத்துப்படி மா தான் அவிய விட்டது. இந்த புட்டு வந்து அவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ ஒன்றை முக்கா, இப்போ இது இன்னொரு முக்கா நீத்துப்படி அளவில் அந்த புட்டு இருக்குது எங்களுக்கு.
அதுதானேண்ணா.
அவ்வளோ பொலிவு.
தேங்காய் பூ எல்லாம் போட்டு மாவெல்லாம் போட்டு தின்னோன்னா பொலிவாயிட்டு
ரைட், புட்டு அவியட்டுக்குமே. இப்போ வந்து புட்டு அவிஞ்சிருக்குன்னு நாங்கள் பார்ப்போம்.
ஆவி பறக்குது.
புட்டு அவிஞ்சிட்டு இறக்குவோம். என்ன காற்றுக்கு தான் வாழையில் பறக்க போகுது நான் சொன்னேன்.
ம். பறந்துட்டுது.
ரைட் ரைட் ரைட், எப்படி இருக்குன்னு பாருங்க புட்டு. இன்னொரு கொஞ்சம் இருக்காதே அவிச்சு எடுப்போம் நாங்கள். என்ன
ஓ. குழல் என்ன குழல் என்றேன்.
குளக்கரையில்
குளக்கரையில் புட்டும் முட்டை பொரியலும் சுட சுட. நீங்கள் அலையல நான் தான் அழுகிறேன்.
புட்டை கண்ட உடனே தடுமாறுது என்ன.
நீங்கள் அலையல நான் தான் அழுகிறேன்.
ஆனால் எனக்கு தான் இங்கே பக்கம் சுழாட்டுது என்ன.
இந்த காற்று வளத்துக்கு புகை வந்து இந்த கண்ணுக்கு சுற்றுது, சுழட்டுது.
பார்த்தீங்களா, ஒரு நீத்துப்படி போட்டு இப்போ ஒன்றை முக்கால் நீத்துப்படி போட்டு வந்துச்சு.
ம்.
இப்போ சுஜின்ற தலைக்கு மேலே பட்டம் பறந்து கொண்டிருக்கா. இந்த பின் புகாருக்கும் இந்த பட்டம் பறக்கிறதுக்கும் பார்க்க இவ்வளோ வடிவாக இருக்குது பார்த்தீங்களோ.
நல்ல வடிவாக இருக்குது. மற்ற கலரும் வந்து வானவில் கலர்லாம் இருக்குது பட்டம்.
ம்.
பறவையில் பாருங்க இங்கே எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களோ, சேர்ந்து பறக்கிற மாதிரி இருக்குது.
ஓ, பட்டத்தோட சேர்ந்து பறக்கிற மாதிரி இருக்கு. என்ன மாறி குளத்தை பார்த்து கொண்டு இருக்க வலிக்கிட்டீங்க.
நல்லா இருக்குது. இங்கே சூரியன் மழை பெய்தது, ஆனால் டக்குன்னு பெய்து வெயில் அரிச்சு இப்போ சூரியன் வந்து மறைஞ்சோன் இருக்குது.
ம். சூரியன் மறையுது, அந்த போட் போகுது, பறவைகள் பறக்குது.
காட்சியை பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. மாலை காட்சி நாங்கள் இப்போ நேரடியாக பார்க்குறோம் நாங்கள் இந்த காட்சிக்கு. ஏன்னா
நேரடியாக பார்த்துக்கொண்டு இஞ்சால.
சமையல் நடக்குது, பறவைகள் எல்லாம் கூடுகளுக்கு இது பறந்து போகுது, பட்டம் ஒரு பக்கம் பறக்குது, மீனவர்கள் வந்து அப்படியே வள்ளத்தில் தோணியில் வந்து அப்படியே போய்க்கொண்டிருக்கணும்.
ம்.
சூரியன் மறைஞ்சு கொண்டிருக்குது. நல்ல ஒரு அழகான காட்சி. மற்ற புட்டையை நாங்கள் இறக்கிட்டோம். இப்போ வந்து உப்பு சேர்த்த மிளகாயை வந்து அவிய விடுவோம். அடுப்பு கொஞ்சம் காணாதான் ஓரளவுக்கு அப்படியே
அடுப்பு காணாம் நெருப்பு காணாது, அப்படித்தானே?
குளக்கரையில் பொறுக்குவோம் பிறகு காணாட்டிக்கு.
ஓ.
அவியட்டுக்கு மிளகாய் மிளகாய் வந்து எங்களுக்கு அவிஞ்சு கொண்டு இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து முட்டை பொரிக்கிறதுக்காக முட்டையெல்லாம் உடைச்சி எடுப்போம் நாங்களே. இப்போ பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் நாங்கள் உடைச்சி எடுத்துட்டோம். அதோட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்ல சின்ன மெல்லிசாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் போட்டுக்கொள்வோம். அதோட வந்து பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் போடுங்க, நல்ல வாசமாக இருக்குது.
ம்.
அதோட வந்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். பிறகு இதை வந்து நல்ல வடிவாக அடித்து எடுத்துக்கொள்வோம். இந்த வெங்காயம் உப்பு பச்சை மிளகாய் எல்லாம் செய்கிறதுக்கனையாக நல்ல வடிவாக அடிச்சு எடுக்க வேணும். முட்டையை வந்து நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்க விட்டும் பொரித்து கொள்ளலாம். ஆனால் இது ஒரு விதமான பொரியல் தான், இப்படியும் பொரித்து கொள்ளலாம்.
சூரியன் மறைகிறது எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா புகாருக்கால.
இப்போ பார்த்திங்கன்னா முட்டை நல்ல வடிவாக அடித்து எடுத்துட்டேன். இது இருக்கட்டுக்க மிளகாய் இருக்கும் பார்ப்போம். அவிஞ்சிருக்கும். இப்போதைக்கு அவிஞ்சிட்டுது பாரு.
ம்.
அவிஞ்சோன்னா அப்படியே நிறமெல்லாம் மாறி கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். இறக்கி தண்ணியிலேருந்து வடித்து எடுப்போம்.
இப்போ வந்து நல்ல உப்பெல்லாம் சேர்ந்துருக்கு.
அதுதானே.
இப்போ நார்மலாக நாங்கள் இப்போ தண்ணியில் ஊற விடுறதுலையும் பார்க்க ஒரு 5 நிமிஷம் இப்படியே அவிய விட்டால் நல்லாவே உப்பு சேரும் எங்களுக்கு. தாக உரைப்பு இல்லாமல் இருக்காது. இனி வந்து பொரிச்செடுப்போம். முதல் முட்டையை பொரிச்சிட்டு பிறகு மிளகாயை பொரிப்போம் நாங்கள். என்ன எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது.
ஓ
இப்போ வந்து நாங்கள் முதல் முட்டை தான் பொரிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன 2 5 முட்டை தான் அடித்து விட்டோம் நாங்கள். 5 இல்லாட்டிக்கு நாங்கள் 3 முட்டையாக பொரிச்செடுப்போம். நிறைய வெங்காயம் பச்சை மிளகா போட்டது தானே புட்டோட குழச்சி சாப்பிடக்க நல்லா இருக்கும்.
ம்
பொரியட்டுங்க அப்படியே. இப்போ வந்து முட்டை பொரிஞ்சிட்டுது, நாங்கள் இறக்குவோம். ஆனால் அடுத்த மழை வேற போது கொஞ்சம் வேகமாக நாங்கள் பொரிச்சு எடுப்போம். என்ன எல்லா முட்டையும்
ஓ ஃபுல்லாக மரம் மலையில் தான் இருக்கு.
மற்ற முட்டையும் அப்படியே பொரிச்சு எடுப்போம் நாங்கள்.
ம் இப்போ பாருங்க, இந்த வானம் எப்படி இருக்குதுன்னு அந்த கட்டி இருளோட மேலுக்கு அந்த எரிமலை குழம்பு கொதிக்கிற மாதிரியே இருக்குது.
பெரியமலை குழம்பு மாதிரி இருக்குது.
என்ன?
எல்லா காட்சியும் அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. என்ன
ம்
முட்டை பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து பச்சை மிளகாய் நாங்கள் பொரிச்சு எடுப்போம். என்ன பொரியட்டும் அப்படி. இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம். மிளகாயும் பொரிச்சு எடுத்தாச்சு. ரைட். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல மொறுமொறுப்பான மிளகாய் பொரியல்.
பச்சை மிளகாய் பொரியல்.
அதில் வந்து முட்டை வந்து இவ்வளவும் கூடி போச்சு. நாங்கள் பாதியாக வெட்டி எடுப்போம்.
இல்லை சின்ன துண்டு வைங்க, எனக்கு காணும்.
அதான் ரைட். நல்ல ஒரு சாப்பாடு தான் குளக்கரையில் இன்றைக்கு.
ம் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். அதோட ஒரு வாழைப்பழம் கிடந்தது, தூக்கி கொண்டு வந்துட்டு பாதி தரட்டு இல்லை பாதி தாரம்
வேண்டாம், எனக்கு வாழைப்பழம் வேண்டாம். எனக்கு பச்சை மிளகாயே காணும்.
சாப்பிடுவோம். என்னண்டா மழை பிறக்கு முதல் சாப்பிடுவோம்.
மழை இருட்டுக்காக விளைக்க இருண்டுட்டுது என்ன.
ம் 6 மணி ஆகல சரியா இருக்கு போட்டு. இந்த மிளகா பொரியல் மட்டுமே காணும்.
காணும். அதைத்தான் நான் சொன்னேன் முதலே.
ஆனால் என்ன சொல்லுங்க பாப்போம், புட்டுக்கும் முட்டை பொரியலுக்கும் ஒரு தனி சுவை இருக்குது.
ஒரு அதான்.
அதான் சொன்னேனே, ஆரண்டாலும் புட்டு முட்டை பொரியலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன்.
முட்டை பொரியலுக்கு என்னண்டா நாங்கள் வந்து நிறையவே வெங்காயம் பச்சை மிளகா போட்டுனாங்க.
ம்
அப்போ வந்து என்ன செய்ய மாட்டோம், உடைய பார்க்க நிறைய வெங்காயம் பச்சை மிளகா போடைக்க. இப்போ நாங்கள் வேறு கறி வைக்க இல்லை தானே, அப்போ நிறைய வெங்காயம் பச்சை மிளகா போடைக்க புட்டோட குழைச்சி சாப்பிடக்க நல்லா இருக்கும்.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்களா இன்றைக்கு புட்டு முட்டை பொரியலும் அதுவும் இந்த குளத்து இயற்கையோட இங்கே வாழைப்பழத்தை மறந்து போனோம் பார்த்தீங்களா.
குளக்கரையில். ம்.
பாதி பாதி இருந்தாங்க. அப்புறம் எனக்கு சமைக்க விட்டணும். புட்டு முட்டை பொரியலும் அஞ்சால மிளகாய் பொரியல் இஞ்சால வாழைப்பழம்
வாழைப்பழம்.
எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம். மழை வந்துடும்.
ம். நாங்கள் முடிப்போம்.
உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு.
ஓ.
நீ வீட்டை போய் தான் மிச்சத்தை சாப்பிடணும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்கிறோம். ஓ.
நன்றி, வணக்கம்.